அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் இது சொன்னது சரி பார்த்து சரியா நடந்தால் மறுமை என்ற காட்சி இப்ப அந்த சிந்தனையோட பார்ப்போம். அந்த சிந்தனையோட மறுமை நாளில் நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எழுப்பப்படுகிற அந்த நேரத்தை நம் நேரடியாக போவோம். சூர் ஊதப்படும். சூர் ஊதப்பட்ட பிறகு உலகம் அழிக்கப்படும். மறு சூர் ஊதப்படுகிற நேரம் நாம் எல்லாம் இந்த பூமியிலிருந்து முளைக்க ஆரம்பிப்போம். ஒரு விதையை போட்டா அந்த விதை எப்படி ஒரு செடி அப்படி முளைச்சு வெளியே வருகுதோ, மண்ணை வெட்டிட்டு வெளியே வருகுதோ, இந்த பூமியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது புதிய ஒரு பூமி உருவாக்கப்பட்டு அதிலிருந்து மக்கள் அப்படியே வெளியாக ஆரம்பிப்பாங்க. வெளியாக ஆரம்பித்தால் இப்பதான் மறுமை நாள், மறுமையுடைய அந்த அதிபயங்கரமான காட்சியை ரசூலா சொல்றாங்க. யாரும் எல்லாரும் சின்னவங்களா இருக்க மாட்டாங்க, பெரிய ஆளா இருக்க மாட்டாங்க, ஒரு அளவு வயதாக இருப்பார்கள். அவர்கள் யாருமே செருப்பு போட்டிருக்க மாட்டாங்க, அவர்கள் யாரும் உடுத்திருக்க மாட்டாங்க, எந்த ஒரு ஆடையும் இருக்காது. யா நப்சி யா நப்சி யா நப்சி, என் நிலைமை என்ன, என் நிலைமை என்ன என்று பதட்டத்தில் எல்லோரும் ஓடுவார்கள். அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறுக்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏண்டா ரொம்ப ஹிஜாபோடு எல்லாத்தையும் மறைச்சு ஒழுக்கமாக இருக்கிற கூடியவர்கள் அவங்க கேட்கிறாங்க, ஆம்பளைக்கும் உடுப்பு இல்லை பொம்பளைக்கும் உடுப்பு இல்லைண்டா, ஆண்கள் எல்லாம் பார்ப்பாங்களே யார சொல்லலாம், ஆபத்துன்னு தெரிஞ்சிருமே, மறைவான விடங்கள் எல்லாம் பார்ப்பார்களே, அந்த நேரத்தில் அந்த மாதிரி வருமே. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஆயிஷா அது எப்படிப்பட்ட நேரம் தெரியுமான்னு கேட்டாங்க. அல்லாஹ் வரப்போகிறார், எல்லோரும் அந்த சன்னிதானத்தை நோக்கி மஹ்ஷர் மைதானத்தில் எல்லோரும் ஓடுகிறார்கள். அந்த நேரத்தில் யாரையும் யாரும் பார்க்க மாட்டார்கள் ஆயிஷா, யாருக்கும் எதுவும் தெரியாது. எப்படி நாம் பிறந்தோமோ அதே நிலைமையில் நாம் உயிர்ப்பிக்கப்படுவோம். அந்த நேரத்தில் எந்த ஆடையும் இருக்காது, யாருடைய உடம்புலையும் ஒரு துண்டு ஆடை இருக்காது, எந்த நபிமார்களுக்கும் ஆடை இருக்காது, எந்த சாலிஹீன்களுக்கும் ஆடை இருக்காது, எந்த சுகதாக்களுக்கும் ஆடை இருக்காது. எல்லோரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பார்கள், என் நிலைமை என்ன, என் நிலைமை என்ன என்று. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நேரத்தில் என் நிலைமை என்ன, என் நிலைமை என்று ஓடுகிற நேரம் உறவுகளை சந்தித்தால் பேசுவார்களா? உறவுகளை சந்தித்தால் கிட்ட நெருங்கி பேசுவார்களா என்றால் இல்லை. திருக்குர்ஆன் சொல்லுது, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபத்திஹி வ பனி லிகுல். அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், அந்த நாளில் எப்படிப்பட்ட நாள், அந்த நாளிலே யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, தன்னுடைய சகோதரை கண்ணால் பார்த்த உடனே உடனே ஒரே ஓட்ட அடுத்த பக்கம், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி, அவருடைய தாயை பார்ப்பான். உம்மா உம்மா, தாயை பார்க்கிற நேரம் அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் தெரியுமா? உம்மா எப்படி சோகமா இருக்கிறீங்களா? ஒரு பிள்ளை தன் தாயை இழந்தால் எப்படிப்பட்ட ஒரு சோகமா இருக்கும். தாய்க்கு தன் பிள்ளை இழந்த நேரம் மறுமையில சந்திக்கிற நேரம், ஆஃப்டர் லாங் லாங் டைம், உம்மா எப்படி இருக்கிறீங்கம்மா, சாப்பிட்டீங்களாமா, என்ன மாதிரி இருக்கிறீங்க, சந்திச்சு ரெண்டு பேரும் அவங்க மானக்கா பண்ணி கொள்வார்களா, பேசிக் கொள்வார்களா என்று கேட்டால் இல்லை. உம்மா புள்ளைய கண்டு ஓட்டம், புள்ள உம்மாவை கண்டு ஓட்டம், ரெண்டு திசைகளுக்கு ஓடுவார்கள். ஏன் தெரியுமா? என்கிட்ட ஏதாவது கேட்டுட்டாங்கண்டா, என்கிட்ட ஏதாவது நன்மைகளை கேட்டுட்டா எங்க உமாக்கு எப்படி கொடுக்கிறது? என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இந்த சபையிலே ஒரு நன்மையும் முக்கியமாக இருக்கு. என் நிலைமை என்ன, நிலைமை என்ன, என் முடிவு என்ன, எனக்கு என்ன ஆகிறது என்ற யா நப்சி யா நப்சி என்று ஓடுவார்கள் மனிதர்கள். அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் வருவதற்குரிய எல்லா ஏற்பாடும் நடக்கும். கீழே மலக்குமார்கள் கிரவுண்டிலே நிற்பார்கள். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வர முன்னாடி ஏற்பாடுகள் சிலது நடக்க போகிறது. ரப்புல் ஆலமீன் அன்றைக்கு கோபத்தோடு இருப்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஒவ்வொரு நாளும் நாம் ஓதுகிற அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்கிறோம். அவன் மிகவும் இரக்கமானவன் அல்லாஹ்வுடைய நிலையார்களே. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா உடைய பாசமும் இரக்கத்தினாலேயும் நாம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு இரக்கமானவன். அந்த நாளிலே அவன் மிகவும் கோபமாக நிற்பான். அல்லாஹ் கேட்பான், ஐனல் ஜப்பார், எங்கடா ஐனல் முலுக், அந்த ஆட்சி அதிகாரங்கள் உள்ளவர்களே எங்கன்னு கேட்பான் அல்லாஹ். எங்க அந்த முத்தக்கப்பீர்கள் பெருமை படிச்சவங்களா எங்க? அப்படி கேட்கிற கடும் பயங்கரமான கோபம். எந்த சத்தமும் கேட்காது, எல்லோரும் சப் சுப்படி நிற்பார்கள். காலடி சப்தங்கள் மட்டுமே கேட்கும். ரப்புல் ஆலமீன் வருவதற்கு முன்னாடி மலக்குமார்கள் கிரவுண்டில் இறங்கி எல்லோரும் ஒரு அணியில் சேர்க்கிற நேரம் பாவிகளை எல்லாம் ஒரு பக்கமாக அனுப்பி வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், பாவிகளே எல்லோரும் ஒரு சைடுக்கு அவர்கள் அனுப்பி அவர்கள் எல்லாம் பிரிந்து விடுவார்கள். நல்லவர்கள் ஒரு பக்கம் பிரிந்து விடுவார்கள். நாக்கிசூர் ஓசியும் இந்த ரப்பியும் தொடி ரப்புக்கு முன்னாடி தலைகளை எல்லாம் குடித்து விட்டு சொல்வார், ரப்பனா எங்களுடைய ரப்பே, அப்சர்னா வசமிஅனா ஃபர்ஜஅனா நஅமல் சாலிஹா இன்னா மூக்கினூன் சொல்லுவார். யா அல்லாஹ் அத்தனையும் பார்த்து விட்டோம், அத்தனையும் கேட்டு விட்டோம். யா அல்லாஹ் கொஞ்சம் அவகாசம் தந்தா நன்மை நன்மையா செஞ்சுட்டு வருவோம். யா அல்லாஹ் எந்த அவகாசமும் கொடுக்கப்படாட்டி அந்த சபையில் நான் இருக்கிற நேரம், நீங்கள் இருக்கிற நேரம் எப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? நடக்குமா நடக்காதா? உங்க கல்வி என்ன சொல்லுது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துருவ ஆரம்பித்து விட்டால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹலக்க அழிந்து விட்டான் என்றார்கள். அல்லாஹ் திரும்ப திரும்ப துருவ தொடங்கினால் அவன் அழிந்தான் என்ற அர்த்தம், அவன் நரகவாசி என்று அர்த்தம். துருவினாலே முடிந்து விட்டது என்று சொன்னால் அந்த நேரத்தில் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுகிற நேரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. சூரியன் கொண்டு வந்து வைக்கப்படும். அதாவது மிக நெருக்கமாக சூரியன் இருக்கிற நேரம் ஒவ்வொரு ஆளும் அந்த வேர்வையில் அவருடைய பாவத்துக்கேற்ப வேர்வையில் மூழ்குவார்கள். அது பயங்கரமான வெயில், கடுமையான இது. கேட்கக்கூடாது, இந்த சூரியனை கூட இங்க வச்சா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. ரப்புல் ஆலமீன் அதுக்குரிய உடம்பையும் தந்து அதை தாக்குற மாதிரி தான் சூரியனை வைத்திருப்பான். அவன் எப்படிப்பட்ட ஞானமிக்கவன் ரப்புல் ஆலமீன். இதுல போய் குதர்க்கமா ஒரு கேள்வி கேட்டு நாங்க அறிவாளியாக இயலாது. ரஹ்மான் கண்ட அதாவது உருவாக்கினதுல இந்த ரத்தத்தில என்ன இருக்குன்னு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சவனுக்கு ரத்தத்தை உருவாக்க இயலாது. அதான் எங்க அறிவு. நாங்க போய் ரஹ்மான் இந்த கேள்வி கேட்க இயலாது. இந்த அறிவால ரத்தத்தை கண்டுபிடிக்க முடியாம இருக்குது. ஒரு ஆள் ரத்தத்தை எடுத்து இன்னொரு ஆள் கொடுக்கிற நாங்க ரஹ்மான் கேட்கிறோமா, எப்படி அந்த சூரியன் வந்து சாம்பல் ஆயிடுவானே? அவனுக்கு தெரியும் எந்த உடம்ப கொடுத்து எந்த சூரியன் எங்க வைக்கணும் என்று. அப்பதான் எல்லோரும் வெயில்ல நிக்கிற நேரம் அல்லாஹ் கூப்பிடுவானா, 7 குரூப் அல்லாஹ் கூப்பிடுவான். இமாமுன் adhil, நேர்மையான அரசர்களை கூப்பிடுவான் அல்லாஹ். உங்களுக்கு மேல யாருமே இல்லை. ஒரு சின்ன அதிகாரியா இருந்தா அந்த அதிகாரி பெரிய அதிகாரிக்கு பதில் சொல்லணும், பெரிய அதிகாரி அவருக்கு பதில் சொல்லணும், அவர் ஜனாதிபதிக்கு பதில் சொல்லணும். ஓடிட்ல பாய்வான், ஜனாதிபதி யாருக்கு பதில் சொல்லுவது, யாருக்கு செய்வது? அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு பயந்து இருந்த ஒரு நேர்மையான அரசர் அவங்க எல்லாம் அப்படி நிப்பாங்களாம். அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் அவங்க அல்லாஹ்வுக்கு தான் பயப்படணும். அந்த நேரத்துல நீதமா கசானாவை செய்த அந்த அரசர் எல்லாம் கூப்பிடுவாங்க. அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஒளிமயமான மேடை உட்காருங்க அன்பானா, எல்லாரும் உட்காருங்க அன்பானா. அவ்வளவு பேருக்கு மத்தியில் அந்த நீதியான அரசர்கள். அப்பெல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு ஒரு துடிப்பு வரும், ரப்பே அரசர்களுக்கெல்லாம் இந்த உலகத்திலையும் கௌரவம், அங்கேயும் அந்த மாதிரி நிக்கிற நேரம் நம்மளையெல்லாம் பக்கத்துல கூப்பிட மாட்டியாயா அல்லாஹ்? வெயில்ல காயிற நேரம், அது பயங்கரமா நிக்கிற நேரம், கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படுகிற நேரம், என்ன நிலைமை? அந்த நேரத்தில் இளமையில நாமெல்லாம் வயது போய் கொண்டிருக்கிறோமே, நம்முடைய இளமையில நெத்தியை கொண்டு போய் பூமியில வச்சு ரப்பே என்று சொல்லியிருந்தால், கண்களால் அழுது தேம்பி ரப்பே என்னை மன்னித்து விடு என்று சொல்லியிருந்தார், இபாதத்தில் ஈடுபட்டிருந்தால், பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டிருந்தால், அந்த இளைஞர்கள் எல்லாம் அல்லாஹ் கூப்பிடுவானா? ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ். அந்த இளைஞர்களை கூப்பிடுவானா? நீங்க எங்களுக்கு விருப்பமான ஆட்கள், உட்காருங்க அன்பானாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒளிமயமான மேடையில் 7 கூட்டம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவைகளை ஒவ்வொன்றாக நீங்கள் படித்து பாருங்கள். இந்த நேரம் அதுக்கு இடம் தராது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட 7 கூட்டத்தில் எந்த கூட்டத்தில் நான் இருப்பேன் என்று ஒரு அசஸ்மெண்ட் எங்களுக்குள்ள வரணும். எந்த இடத்தில் என்னை நான் நுழையலாம், எந்த இடத்தில் ரப்பு என்னை இதாக்கலாம், ரப்பே எங்களை அங்கீகரித்து விடு யா அல்லாஹ். அந்த பயங்கரமான பொழுதை பெருமானார் விவரிக்கிறார்கள். எல்லோரும் அந்த நேரத்தில் ஓடோடி வந்து நிற்கிற நேரம், பாவிகளும் நல்லவர்களும் அந்த நேரத்தில் பிரிக்கப்படுகிற நேரம், ரப்பு வரப்போகிறான், ரப்பு வரப்போகிறான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. மலக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்பார்கள். ஒரு ஜனாதிபதி வர ராணுவ முப்படைகளும் அணிவகுத்து நிற்கிற மாதிரி இப்படி அல்ல, இதெல்லாம் தாண்டி ரப்புல் ஆலமீன் வரப்போகிறான், நீதி கொடுக்க வரப்போகிறான். ஒவ்வொரு ஆளும் தனித்தனியாக விசாரிக்கப்படும். கூட்டம் கூட்டமா குரூப் குரூப்பா எடுத்து A group, B group, C group, இந்த ஒரு குரூப் அப்படி இல்லை. தனிப்பட்ட ரீதியான பப்ளிக்கா இங்க விசாரிக்கிறது லாஸ்ட் மனிதனுக்கு தெரியுமா? உம்மாவை விசாரிக்கிற நேரம் புள்ள பாக்குமா? எல்லாருக்கும் தெரிகிற ஒரு விசாரணை அது. ரப்புல் ஆலமீன் அதை செய்வான். அந்த விசாரணை எல்லாம் பப்ளிக்கா நடைபெறும். அந்த நேரத்தில் அல்லாஹ் வரப்போகிறான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்கிற நேரம் ரஹ்மான் அவன் வரப்போகிறான், வருகிறான். வஜீஅ யௌமைஸின் பிஜஹன்னம்.
நரகம் இடது பக்கத்தில் கொண்டு வந்து வைக்கப்படும். நரகம் கொண்டு வந்து வைக்கப்படும். அல்பின் மதீத், அல்பின் மதீத். அந்த நரகம் கேட்கும் கொண்டு அது அப்படியே எனக்கு இன்னும் இருக்கிறார்களா? நரகத்தை பக்கத்துல வச்சு ஒவ்வொரு ஆளா அழைக்கப்படுவார்கள். நிக்கிற நேரம் பயந்து போய் விடுவார்கள். ரஹ்மான் கோபத்தோடு நிற்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முதல் முதலிலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இப்ராஹிம் நபிக்கு ஆடை அணிவிப்பான் என்றார்கள். அந்த சபையில எல்லோரும் நிர்வாணமாக நிற்கிற நேரம் கௌரவமான முறையிலே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதல் முதல் தான் ஆடை அணிவதை ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. தனக்கு மேல் உள்ள இப்ராஹிம் நபி அவர்கள் ஃபர்ஸ்ட் கௌரவமான ஆடையோடு தன் ஆடையை அணிவார்கள். அல்லாஹ் வருகிற நேரத்தில் எல்லோரும் மூர்ச்சேற்று விழுந்து விடுவார்கள். ரப்புல் ஆலமீன் சன்னிதானத்துக்கு வருகிற நேரம் எல்லோரும் மூர்ச்சேற்று விடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முதல் முதலிலே நான் கண் விழித்து பார்ப்பேன் என்றார்கள். எல்லோரும் மூர்ச்சையாகிட்டார்கள். ரப்புல் ஆலமீன் சன்னிதானத்துக்கு வருவான். இந்த நாள் நடக்குமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? நடக்கும் என்றால் நாம் அதற்கேற்ப நடந்து கொள்கிறோமா? நேர்மையாக நடக்கிறோமா? தங்கள் மனைவிமார்கள் விஷயத்தில் ஒழுக்கமாக நடக்கிறோமா? வியாபாரத்தில் அழகாக நடக்கிறோமா? மௌத்தாக போகிறோம் என்று நூத்துக்கு ஆயிரம் தெரிகிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த உலகத்தில் எவனுமே வாழ்ந்ததில்லை என்று தெரிகிறது. நாம் ஏன் நம்மளை திருத்தாமல் இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? பிற மக்களை பற்றி தப்பாக பேசுகிறோம், அண்டை வீட்டாரோடு மோசமாக நடக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நாள் எவ்வளவு பயங்கரம் என்று சொன்னால் எல்லோரும் மூர்ச்சிட்டு விழுந்ததுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் எழும்பி பார்த்து சொன்னார்கள், மூசா மட்டும் எழும்பி இருக்கிறார். அவர் மூர்ச்சியிட்டு விழுந்தாரா விழவில்லையான்னு எனக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த உலகத்திலே வாழுகிற நேரம் அல்லாஹ்வை பார்க்கணும் என்று மூசா சொன்னார். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் காட்டீரே என்று சொன்னார். அல்லாஹ்வோடு பேசினவர் மூசா அலைஹிஸ்ஸலாம். கல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, நேரடியாக பேசினவர் மூசா அலைஹிஸ்ஸலாம். அந்த பேச்சிலே ஆர்வம் கொண்டவர் என்னை கொஞ்சம் அல்லாஹ்வை உனக்கு பார்க்கணும், என்னை நான் வந்து உன்னை பார்க்கணும் என்று கேட்டார். அல்லாஹ் சொன்னான், என்னை பார்க்க முடியாது மூசா, என்னை உனக்கு பார்க்க முடியாது மூசா, என் தஜல்லி அனுப்புற அந்த மலையை பாருண்டார். மலையை பார்த்த மூசா வஹர்ர மூசா ஷைகா, அல்லாஹ்வை பார்க்கவில்லை, மலைக்கு ஒளி வந்தது, சுக்குநூறாக வெடித்தது. மூசா மயக்கமுட்டு விழுந்தார். அப்ப விழுந்ததுனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர் மயங்கி விழுந்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் எழும்பி பார்க்கிற நேரம் அவர் எழும்பி நிற்பார் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவெல்லாம் அணுவணுவாக நடக்கப் போகிறது அல்லாஹ்வுடைய அடியார்களே. இந்த பூமியில இதுக்கு ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கட்டிடம் இப்படி கட்டுவோம், கல்முனை சிட்டி இப்படி இருக்கும், நீ வந்த ஒரு சிட்டி இப்படி இருக்கும் என்று வேண்டியவருக்கு இந்த சிட்டியை பிளான் பண்ணி ஒரு பிளான் அடிச்சு இதை பார்க்கலாம், இப்படி நடக்க போகுது என்று. ஆனால் அது சில வேளை நடக்கும், சில வேளை நின்றும். ஆனால் அல்லாஹ்வுடைய அடியார்களே, இது இப்படியே நடக்க போகிறது, எந்த மாற்றமும் வராது. ஹாத்தமுல் அன்பியா, சின்ன விஷயத்துக்கும் பொய் சொல்லாதவர், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எந்த பொய்யும் சொல்லாதவர். இது அப்படியே அணுவணுவாக நடக்கும் அல்லாஹ்வுடைய அடியார்களே.
இப்பதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கணக்கை ஆரம்பிக்க போகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யாரும் பேசுவார்களா? மக்காம மஹ்மூதா என்ற இடத்திலே பெருமானார் எழுப்பப்பட்டிருப்பார்கள். அது உயர்வான அந்தஸ்து. பெருமானார் தன்னுடைய தலையை கீழே போட்டுக்கொண்டே சுஜூதில் இருப்பார்கள். அல்லாஹ் கோபத்தோடு இருப்பான், யாரும் பேச மாட்டார்கள். இல்லாமன் அதினலகுர் ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு பேசுங்கள் என்றால் அவர்களை தவிர யாரும் பேச மாட்டார்கள். எந்த மலக்கும் பேச இயலாது. ரஹ்மான் தீர்ப்பு கொடுக்க வந்திருக்கிற நேரம் இந்த நேரம். நபிமார்களை நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இதற்கு முன்னாடி ஹவுலுல் கௌசருடைய விஷயத்தை நான் சொல்லவில்லை, உங்களுக்கு தெரியும். ஹவுலிலே மக்கள் ஓடி அவர்கள் தண்ணீர் கேட்பார்கள். பெருமானாரை சொன்னார்கள், மௌத்தாகிற நேரம் உங்களை விட்டு நான் போக போகிறேன் என்றார்கள். முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. பெருமானுடைய கடைசி வாரத்தில் இந்த உரை நடக்கிறது. அதாவது பெருமானார் உஹதிலே போய் ஜனாசா தொழுவித்து வந்துவிட்டு மிம்பருக்கு ஏறிவிட்டு சொன்னார்கள், மக்களை உங்களை விட்டு நான் பிரிந்து போனால், நான் உங்களை விட்டு போகிறேன், நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் பின்னாடி வருவீர்கள். மகாமி இந்த இடத்திலிருந்து நான் பார்க்கிறேன், என்னுடைய இந்த இடத்திலிருந்து என்னுடைய ஹவுலை பார்க்கிறேன், எனக்கும் உங்களுக்கும் வாக்களிக்கப்பட்ட இடம் ஹவுல், ஹவுலில் சந்திப்போம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அந்த வாரத்தில் தான் ரசூலுல்லாஹ் மௌத்தாகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை மிக தெளிவாக பெருமானார் மறுமைக்காக அத்தனையும் தயார்படுத்தி விட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை திரும்பி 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 நீங்கள் பார்த்தாலும் அல்லாஹ் மீது ஆணையாக அங்கே எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் கொடுத்து விட்டார்கள். ஃபீ சபீலில்லாஹ், எல்லாத்தையும் கொடுத்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. கடைசி கட்டத்தில் 40 30 50 ஒட்டகங்கள் தர்மம் கொடுத்த ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டிலே எதுவுமே இல்லை. ரப்பை உன்னை சந்திப்பதற்காக அத்தனையும் கொடுத்து விட்டு எங்களுக்கு அந்த கடமை இல்லை. தப்பாக புரிஞ்சிடாதீங்க. எங்க வீட்டுல வந்து எல்லாத்தையும் கொடுக்க இயலாது. எங்களுக்கு 3ல 1 தான் பொது பணி, 3ல 1 தான். ஆனா நபிமார்களுக்கு ஜக்காத் ஹராம். நபிமார்கள் பொது சொத்துல எதுவும் பண்ண இயலாது. அத்தனையும் கொடுத்து விட்டு வெறும் கையோட இந்த உலகத்தை விட்டு போவதற்கு பெருமானார் தயாராக இருந்த நேரத்தில் தான் இந்த பூமியை விட்டு பெருமானார் போனார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் முந்தி போகிறேன், எனக்கு பின்னாடி நீங்கள் வருகிறீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். சந்திக்கிற இடம் ஹவுல். அந்த ஹவுலிலே தண்ணீரை குடித்து ரசூலுல்லாஹ்விடம் சிரித்து அந்த இடத்திலே கடுமையான வெயில் நேரம் தண்ணீர் குடிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் அந்த இடத்தில் இருக்கு. அதற்கு பிறகுதான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் கட்டம் கட்டமாக நடக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய கேள்வி கணக்கை ஆரம்பிக்க போகிறார். அடியார்களை பற்றி கூப்பிட்டால் நீங்கள் புரிகிறீர்கள் எப்படி கேள்வி நடக்கும். எப்படிப்பட்ட ஷார்ட்டா கூப்பிட்டு உன் பேர் என்ன என்ன இதோட முடியாது. திருக்குர்ஆன் சொல்லுது, அந்த நேரத்திலே ஃபத்தரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ, அவர்கள் அந்த உதியால் கிதாப் வைக்கப்படும் என்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் ஒரு புக்கை காட்டிருமா. அந்த புக் என்ன செய்யும்? அதுல எல்லாம் வழங்கும். எதை பத்தி புக்? அதாவது கண்ணை பத்தியோ மூக்க பத்தியோ காதை பத்தியோ புக் இல்ல, தன்னை பத்திய புக். ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த புக் இக்ரா கிதாபக், உன் புக்கை நீ ரீட் பண்ணன்பா, நீ ரீட் பண்ணி பாரு. எத்தனையோ புத்தகம் வாசி, இப்போ ரீட் பண்ணி பாரு. அணு அணுவாக அத்தனையும் நோட் பண்ணப்பட்டிருக்கும். இது இப்படி, இவரோட இப்படி முகத்தை திருப்பின, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கல, பெருமையா நடந்த, அகம்பாவமா நடந்த, வட்டிக்கு கொடுத்த, வட்டிக்கு எடுத்து எல்லாம் அதுல வரும். லா யுகாதிரு சகீரத்தை ஓலா கபீரத்தன் இல்ல ஆஷா. அது எந்த ஒரு சின்னதையும் விட்டு விடாது, எந்த ஒரு பெரியதையும் விட்டு விடாது, அத்தனையுமே சொல்கிற நேரம் இக்ரா கிதாபக், வாசி என்பான் அல்லாஹ். அந்த புக்கு தான் இப்பொழுது அத்தனையுமே மென்ஷன் ஆக்கப்பட்ட புக். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பை கொடுக்க போகிறான். விசாரணை நடக்கும், புக்கையும் கொடுத்த பிறகு விசாரணை நடக்கும். அந்த நேரத்துல புக்கு கொடுக்கிற நேரத்துல அம்மாமன் ஊத்திய கிதாப பியமீனிஹி, வலது கரத்தை கொடுத்து வலது கரம் நீட்டப்படும். சில பேருக்கு புக்கை கையில கொடுக்கிற நேரம் அவர் ஜன்னாக்கு குவாலிஃபைட், ஜன்னாக்கு குவாலிஃபைட். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, தன்னுடைய வலது கையால் யாருக்கு புத்தகம் கொடுக்கப்படுவது? ஆஹு முக்ரவு கிதாபியா, என் புக்கை படிச்சு பாருங்களேன், நான் பாஸ் ஆயிட்டேன், என் புக்கை படிச்சு பாருங்க. இன்னி வலந்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா குதூஃபுஹா தானியா குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் காலியா. புக் எடுத்து போய் காட்டுவாங்களாம், பாருங்களேன், படிச்சு பாருங்களேன், நான் பாஸ் ஆயிட்டேன்பா, நான் பாஸ் ஆயிட்டேன்பான்னு சொல்லுவாங்களாம். இன்னி வலந்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, இந்த விசாரணை, இந்த சந்திப்பை நான் நம்பி இருந்தேன், நான் நினைத்துக் கொண்டே இருந்தேன், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டே இருந்தேன், நம்பி இருந்தேன் என்று சொல்லுவார்களாம். அல்லாஹ் சொல்லுவாராம், குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் காலியா, நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீர்கள், நீங்கள் நிந்திக்கப்பட்டீர்கள், அவமானப்படுத்தப்பட்டீர்கள், உங்களை திட்டினார்கள், உங்களை ஒதுக்கினார்கள், உங்களை வெட்டினார்கள், உங்களை குத்தினார்கள், உங்களை ஊரை விட்டு விரட்டினார்கள். அதற்காக வேண்டி குத்தூஃபுஹா தானியா, பக்கத்திலே பழங்கள் இருக்கும், அந்த பழ தோட்டத்திலே போய் விரும்பிய மாதிரி சாப்பிடுங்கள், விரும்பிய மாதிரி கொண்டாடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானாம், சந்தோஷமாக இருங்க. அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா வலம் அத்ரி மா ஹிசாபியா யா லைத்தஹா கானத்தில் காதியா அலக அன்னி சுல்தானியா. இடது கையிலே போகும், சில பேருடைய இடது கை நீட்டப்படும், முடிந்து விட்டது. அவன் பதறி போவான். யா அல்லாஹ், என் பவர் எங்க போச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு யா அல்லாஹ். எனக்கு பக்கத்தில் அவன் நின்றான், எனக்கு பக்கத்தில் இவன் இருந்தான், எவனுமே இல்லை யா அல்லாஹ். அலக அன்னி சுல்தானியா, அவனுடைய சுல்தானுடைய பவர் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கிறது. அவன் கேட்பான், யா லைத்த காணத்து என்ன எரி, இதை பார்த்து பதறுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவன் ஓடுவானாம். எப்படி ரிப்போர்ட்ல ஃபெயில் ஆனவன் ரிப்போர்ட் காணலன்னு எங்கேயாவது ரிப்போர்ட்டை போட்டுட்டு வீட்டுக்கு போய் ஏதாவது ஒன்றை விடுவான் பாருங்க. இதே மாதிரி அவன் ஓடுவான, ஹுதூஹு ஃபகுல்லூ, அவனை புடிங்கள் விழுங்கிடுங்கள் என்பான் அல்லாஹ். புடிச்சு சும்மா ஜஹீம சொல்லோ, நரகத்தில் வீசுங்கள் என்பானாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என் நிலைமை என்ன, உங்க நிலைமை என்ன? சர்டிஃபைட் பண்ணப்பட்டுட்டோமா? தந்துட்டானா அல்லாஹ்? You qualified to Jannah, no problem, don't think about. நீங்க சிந்திக்காதீங்க, நோ ப்ராப்ளம், நீங்க எல்லாம் ஜன்னாக்கு குவாலிஃபைட். அல்லாஹு அக்பர்.
உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உஸ்மான் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா. தபூக்குக்காக வென்று ரசூலுல்லாஹ் பணம் சேகரித்தார்கள். தபூக்குக்காக பாடுங்கள் என்றார்கள். உஸ்மான் பின் அவ்வளவு கடுமையான ஒரு காலத்துல தபூக்குக்காக 20,000 பேர் போறாங்க அல்லாஹ்வுடைய பாதையில். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாந்து கொட்டுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாந்து கொட்டுறாங்க. கொட்டுற நேரமெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஸ்மான் ஃபில் ஜன்னா. மருமகனை பார்த்து, உஸ்மான் நீங்க ஜன்னாவுல, உஸ்மான் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா. கால ரசூலுல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னான்னு சொன்ன உஸ்மான் பின் அஃபான் நான் ஜன்னா, இதுக்கு பிறகு எனக்கு எந்த பிரச்சனை இல்லை. கபர்களை தாண்டி போகிற நேரம் அவர் அப்படியே உட்கார்ந்து அழுவார், தேம்பி தேம்பி அழுவார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி அறிவிக்கப்படுகிறது, ஏன் இது பாஸ் என்ற எல்லாமே பாசே, ரப்பே இதுல என்னை பாதுகாத்து விடு. தோழர்கள் பயந்து நடுங்கியது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கபர்வாசிகளை தாண்டி போற நேரம் ஒரு துவா இருக்கிற, எத்தனை பேர் துவா செஞ்சோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் முஃமினீன் என்ற ஒரு துவா ஒன்று வருமே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எத்தனை பேர் ஓதிட்டு போனோம்? வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் நஸ்அலுல்லாஹு லனா வ லக்குமுல் ஆஃபியா. நீங்கள் எங்களுக்கு முந்தி சென்று விட்டீர்கள், உங்களுக்கு பின்னாடி வருகிறோம் என்ற உணர்வோடே ஜனாசால கலந்து கொள்றோம், மக்பராக்களை தாண்டி போறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால உங்களுக்கு நான் என்ன சொல்லுகிறேன்டா, அந்த உணர்வு எடுப்பட்டிருக்கிறது. துனியாவிலே நாங்கள் மதிமயங்கி நிற்கிறோம், இவைகள் நடக்காது போன்று நாங்கள் இருக்கிறோம். இந்த உலகத்திலே சில பேருக்கு இதிலே நம்பிக்கை இல்லை. நம்பிய ஒரு கூட்டம் பள்ளியில் இருக்கிறோம். நாங்கள் நம்பியவர்கள் நம்மளுடைய நடத்தை அப்படி இருக்கிறதா? அவ்வளவு நேர்மையாக நடக்கிறோமா? வாக்கு கொடுக்கிற நேரம் யோசிச்சு கொடுக்கிறோமா? உலக ஆசை உலக ஆசை என்று நாலு பேரை மயக்கியாவது நாம் பணத்தை நமக்குள் பேசுக்குள் போட்டுக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரஹ்மான் நீதமானவன், ரஹ்மான் நீதமானவன். வவுதிஅல் கிதாப், கிதாப் வைக்கப்படும். ஃபத்தரல் முஜ்ரிமீன முஷ்பிகீன மிம்மா ஃபீ, பாவிகள் அதிலே உள்ளவைகளை எல்லாம் பார்த்து பயந்து பீராந்தமாக நிற்பார்கள். எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒன்றுமே இல்லை. அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் உங்க கண்ணு முன்னாடி தெரிந்து கொண்டிருக்கிற நேரம் ரஹ்மான் அந்த தீர்ப்பை வழங்குவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடைக்கெட இந்த செய்திகளை சொல்கிற நேரம் சிரிப்பார்கள். பயங்கரமாக சொல்லுகிற தோழர்கள் அழுகுவார்கள், ரசூல் அழுவார்கள். சில இடங்களில் பெருமானார் சிரிப்பார்கள். அது என்ன, மறுமையிலும் சிரிப்பி உண்டான்னு கேட்டீங்கண்டா, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் விசாரிக்கிறதை பற்றி சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி விசாரிப்பான்? அந்த நேரத்தில் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிம் வதுகல்லிமுனா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அந்த நேரத்தில் வாய்க்கு சீல் வைக்கப்படும். நஹ்திமு அலா அஃப்வாஹி, அவங்க வாய்கள் பேசாது. பொய் சொல்ற வாய் பேசக்கூடாது. பிடித்த கைகள் சொல்லும், நடந்த கால்கள் சொல்லும், தப்புக்கு நடந்த கால்களும், குடுக்கல் வாங்கல் லஞ்சத்தில் ஈடுபட்ட கைகளும், அசிங்கத்தில் ஈடுபட்ட கால்களும், விபச்சாரத்தில் ஈடுபட்ட அத்தனை உறுப்புகளும் பேச ஆரம்பிக்கும். கால்களும் கைகளும் பேச ஆரம்பிக்கும். அந்த சன்னிதானம் அவ்வளவு பயங்கரமாக நிற்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை கூப்பிடுவானாம், கேட்பானா, அத்தாரிஃபு ஸம்ப கதா, இந்த பாவம் நினைவிருக்குதான்னு கேட்பானா.
ஒரு திரை போடப்படும். ரஹ்மான் பக்கத்திலிருந்து கேட்பானாம். அவன் சொல்லுவானாம், நஹம் ரப், ரப்பே எனக்கு தெரியும் அந்த பாவம் என்று சொல்லுவானாம். ரஹ்மான் திரும்ப இன்னொரு பாவத்தை கேட்பான். அத்தஅரிஃபு ஜம்ப கதா, இந்த பாவம் உனக்கு தெரியுமான்னு கேட்பானாம். இந்த பாவம் தெரியுமான்னு கேட்பானா. ஆமா ரப்பே என்பானாம். அந்த மனிதனை அல்லாஹ் துருவுற மாதிரி 2-3 கேள்வி கேட்கிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் அழிந்து விட்டேன் என்று அவன் நினைப்பான். ரப் என்னிடம் துருவ ஆரம்பித்து விட்டான், நான் அழிந்து விட்டேன், இதுக்கு பிறகு எனக்கு இல்லை என்று பயந்து போய் அந்த அடியார் சொல்லுகிற நேரம் அல்லாஹ் சொல்லுவானா, இந்த உலகத்தில் நீ எத்தனை பேருடைய குறையை மறைத்தாய், இதா பார் உன்னுடைய குறையை இன்றைக்கு நான் மறைக்கிறேன் என்பானா ரப். நீ மறைத்தாய், இன்றைக்கு நான் மறைக்கிறேன் என்பான். சுப்ஹானல்லாஹ், அவன் ரஹ்மான், அவன் இரக்கமானவன். சிரித்து விட்டு இந்த அடியான் சின்ன சின்ன பாவத்தை எல்லாம் தோண்டுகிற நேரம் பெரும் பாவங்கள் பிடிப்பட்டால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் இதையெல்லாம் கேட்கிறானே, இந்த பாவத்தை செய்தியா செய்தியா செய்தியா? அந்த அடியான் துடித்து போகிற நேரம் அல்லாஹ் சொல்லுவானா, உன்னை நான் மன்னித்து விட்டேன் என்பானா. ஜன்னாவுக்கு போண்டு சந்தோஷமாக அனுப்புற செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சிரிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய இந்தியார்கள் இன்னொரு செய்தி சொன்னார்கள், ஒரு அடியானை கூப்பிட்டு அல்லாஹ் களத்தில் கையை போடுவானா. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த அடியானம் அல்லாஹ் கேட்பானா, இந்த பாவம் இந்த பாவம் எல்லாம் சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அவன் சொல்லுகிற நேரம் ஆமா அந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லுவானாம், அடியானே அந்த பாவத்தை எல்லாம் உனக்கு நான் மன்னிச்சிட்டேன் தெரியுமா அப்படின்னு. அந்த அடியான் சொல்லுவானா, யா அல்லாஹ் அதெல்லாம் நன்மையா தந்துட்டேன் வானா அல்லாஹ், இந்த பாவத்தை மன்னிச்சு நன்மையா தந்துட்டேன். யா அல்லாஹ் நான் பெருசு பெருசெல்லாம் செஞ்சேன் யா அல்லாஹ், இது சின்னதுக்கே எப்படி ஏண்டா பெருசுக்கு அப்படி வருமா? ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள். அந்த அடியானை கொண்டு போய் அல்லாஹ் ஜன்னாவுக்கு போடுவானாம். தன்னுடைய நேசமும் பாசமும் சில அடியார்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அதை தர வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய நெருங்கினால் அவனுக்கு கட்டுப்பட்டால், அவன் கட்டுப்பட என்று சொல்கிறான், கட்டுப்பட்டால் அவன் மன்னிப்பவன். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அவன் மன்னிக்க கூடியவர். யாரையெல்லாம் சூரத்துல் ஃபுர்கான் மன்னிக்கிறது என்று சொல்றது தெரியுமா? நபிமார்களுக்கு வெட்டினா, நபிமார்களை குத்தினா, நபிமார்களை கொலை செஞ்சா அதுக்கு என்ன மன்னிப்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே? உங்களுக்கு அடிச்சாலே மன்னிக்கதான்றீங்க. நபிமார்கள் அப்படி கொல்ல வந்தவர்கள் எல்லாம் மூமின்களாக மாறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். உமர் பின் கத்தாப் ரசூலுல்லாஹை கொல்ல வந்தவர், அவர்கள் எல்லாம் அல்லாஹ் எப்படி மன்னிக்கிறான்? யுபத்திலுல்லாஹு செய்யாத்திஹிம் ஹஸனாத். ஒரு மனிதன் ஈமான் கொண்டு, அதாவது தாப ஆமன, அந்த ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு சாலிஹான அமல் செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வானா தெரியுமா? தப்பு செஞ்சவெல்லாம் அவ்வளவு தப்போட வர்றானா, அந்த நேரத்தில் அவர் என்ன பண்றானா, ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு ஈமான் கொள்ளணுமா? திரும்ப என்ன செய்யணுமா? ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு சாலியான அமல் செஞ்ச யுபத்திலுல்லாஹு செய்யாத்திஹிம் ஹஸனாத், எல்லா பாவத்தையும் சாலிஹான அமலாக, அதாவது ஹசனாத்துகளாக, நல்லெண்ணங்களாக அல்லாஹ் கொண்டு வந்து அவனுக்கு கொடுப்பானாம் அல்லாஹ்வுடைய இல்லையார்களே. அப்படி என்று சொன்னால் இந்த விடயங்களுக்கு மறுமை நாளில் எக்கச்சக்கமான விடயங்களை திருக்குர்ஆன் நமக்கு திரும்ப திரும்ப பேசுகிறது. அந்த விடயங்களை எல்லாம் நாம் கவனித்து பார்க்கிற நேரம், ஏன்னா குர்ஆன்ல மறுமையைத்தான் மூணுல உண்டு.
எங்க பரட்டினாலும் எங்க திருப்பினாலும் மறுமை சம்பந்தமான ஆயத்துகள் ஆங்காங்கே பயங்கரமாக வருகிற நேரம் நாம் என்ன கற்பனையில் வரணுமெண்டா, அந்த சபையில் என்ன, நான் எப்படி இருப்பேன், என் நிலைமை என்ன? பேக்கேஜ் முடிகிறது அல்லாஹ்வுடைய யாரிலே உங்க போன்ல உள்ள பேக்கேஜ், டேட்டா பேக்கேஜ் முடிஞ்சா திரும்ப டேட்டா பேக்கேஜ் போடுவீங்க. எனக்கும் உங்களுக்கும் தரப்பட்ட ஆயுள் முடிந்து கொண்டு போகிறது. இன்னும் எவ்வளவு காலம் என்று தெரியாது. முடிகிற கட்டத்திலே நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு நெருங்கி பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடம் ரப்பே அந்த சன்னிதானத்திலே நஜ்வாவுடைய விசாரணை, ரகசிய விசாரணைக்குள் எங்களை நுழைத்து ரஹ்மானே எங்களுக்கு ஜன்னாவை தந்து விடியா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய இல்லையார்களே அந்த ஜன்னா பாக்கியமானது. சுபஹான் அல்லாஹ். நல்லடியார்கள் அங்கே நுழைவிக்கப்படுவார்கள். சிராத்தை பற்றி பேசுவதற்கு நேரம் இல்லை. அது அதிபயங்கரமான ஒரு பாலம். அந்த பாலத்திலே வேகமாக மின்னல் வேகத்திலே மூமின்கள் கடப்பார்கள். அந்த பாதைகளை கடக்கிற நேரம்தான் சருகி சருகி நரகத்துக்கு விழுவார்கள். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அந்த செய்திகளை எல்லாம் இப்பொழுது சொல்வதற்குரிய நேரம்.